ஷியா, சன்னி என்ற இரண்டு பிரிவுகள் மட்டுமே வக்பு சொத்துக்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையை மாற்றி பெண்களையும் இந்த நிர்வாகத்திற்குள்ளாக கொண்டு வருவது என்பதற்காகத்தான் இந்த மசோதா என்பது. வக்பு சொத்துக்கள் என்பது முறையற்ற நபர்களால் தங்களுடைய சுயலாபத்திற்காக அல்லது வேறேதோ காரணங்களுக்காக இன்று ஒற்றை இலக்க எண்ணிக்கையிலே வருமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது என்றால் இந்த சொத்துக்கள் முறையாக நிர்வாகம் செய்யப்படவில்லை என்பதுதான். பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இன்று வரை ஹிந்து கோயில்களுடைய சொத்துக்களை கோயில்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. ஷியா, சன்னி என்ற இரண்டு பிரிவுகள் மட்டுமே வக்பு சொத்துக்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையை மாற்றி போரா முஸ்லிம்கள், பசுமந்தா முஸ்லிம்கள் என்று அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நிர்வாகத்தில் பங்கேற்க வைப்பது, இதைவிட முக்கியமாக பெண்களுடைய சொத்துரிமையை பாதுகாப்பது. ஏனென்றால் ஒரு வக்பு சொத்துக்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அதில் பெண்களுக்கு இருக்கின்ற வாரிசு உரிமை, குறிப்பாக கைம்பெண்களாக இருப்பவர்கள், கைவிடப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த சொத்தில் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பதற்காக அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு நிர்வாகத்திற்காக பெண்களையும் இந்த நிர்வாகத்திற்குள்ளாக கொண்டு வருவது என்பதற்காகத்தான் இந்த மசோதா என்பது மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பல்வேறு நிர்வாக விஷயங்களை அதனுடைய வருமானத்தை தகுந்த முறையிலே பயன்படுத்துவதற்காக வெளிப்படைத்தன்மை. ஏனென்றால் நிறைய இடங்களிலே வக்பு சொத்துக்கள் என்பது முறையற்ற நபர்களால் தங்களுடைய சுயலாபத்திற்காக அல்லது வேறேதோ காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய வருமானத்தை பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு முன்பாக வருடத்திற்கு 165 கோடி ரூபாய் வருமானம் கொடுத்து கொண்டிருக்கின்ற வக்பு சொத்துக்கள் படிப்படியாக குறைந்து இன்று ஒற்றை இலக்க எண்ணிக்கையிலே வருமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது என்றால் இந்த சொத்துக்கள் முறையாக நிர்வாகம் செய்யப்படவில்லை என்பதுதான் அர்த்தம். அதனால் இன்று மாறி வருகின்ற தொழில்நுட்பத்தோடு இணைந்து ஒரு போர்ட்டல் வாயிலாக அத்தனை வக்பு சொத்துக்களும் பதிவு செய்யப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு டிஜிட்டலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வசதியோடு சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு சொத்து எங்கே இருக்கிறது, எங்கே செல்கிறது, யார் அதை லீஸ்ல எடுக்கிறாங்க இல்ல வாங்குகிறார்கள் என்கின்ற முறையான கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு அந்த இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பாதுகாத்து முறைப்படுத்துவதற்காகத்தான் நேற்று பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் மத நம்பிக்கைகளில் தலையிடக்கூடாது என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று வரை ஹிந்து கோயில்களுடைய சொத்துக்களை கோயில்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு கண்ணுக்கு வெண்ண, இன்னொரு கண்ணுக்கு என்ன?
இவ்வளவு தூரம் இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அவர்கள்தான் நிர்வாகம் செய்யணும், அவங்க நம்பிக்கையில தலையிடக்கூடாது என்று சொன்னால் ஹிந்து அறநிலையத்துறை என்ற ஒன்றை எதற்காக இந்த அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது? இவற்றையெல்லாம் வசதியாக மறைத்துவிட்டு ஆளுக்கு ஒரு பேச்சு என்று சொல்கின்ற போது பெரும்பான்மை சமுதாயத்திற்கு ஒரு நீதி, சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஒரு நீதி என்று இன்று சட்டப்பேரவையில அத்தனை பேரும் கருப்பு அந்த சின்ன ஒரு அந்த கருப்பு துணியை அணிந்து கொண்டு அத்தனை பேரும் கோஷம் போடுமாறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சட்டப்பேரவைக்குள்ளாக கேட்கிறார் என்றால் அவர்கள் உண்மையாகவே இஸ்லாமிய மக்களுடைய சீர்திருத்தத்தை பற்றி, அவர்களுடைய சட்டத்தின் சீர்திருத்தத்தை பற்றி கவலைப்படவில்லை என்ற அர்த்தம். இஸ்லாமிய சமுதாய மக்கள் முன்னேறுவதை இவர்கள் விரும்பவில்லை என்ற அர்த்தம். இஸ்லாமிய சமுதாயத்து பெண்கள் சம உரிமை பெறுவதை இவர்கள் விரும்பவில்லை என்ற அர்த்தம். அதனால் இந்த தகவல்களை உங்களிடம் சொல்வதற்காகத்தான் இப்ப நான் உங்களோட பேசினேன். இல்ல ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்க. நன்றிங்க.
ஹெச்ஆர்என்சி நீங்க சொல்றீங்க, கவர்மெண்ட்டே ரன் பண்றாங்க. பட் ஹெச்ஆர்என்சியில் வந்து நான் ஹிந்துஸ் எல்லாம் வந்துட்டு வந்து அப்பாயிண்டட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ். வேறஸ் நீங்க வக்ஃப் போர்டில் வந்து there is a provision that non Muslims can be appointed, they can take a final decision. Moreover, that collector will be given empowered to take a final decision. சொல்லும் போது கவர்மெண்ட் ரன் இன்ஸ்டிடியூஷன் மாதிரி ஆயிடாது?
எஸ், ரொம்ப நல்ல கேள்வி திரு சண்முக சுந்தரம். அதாவது நீங்க வந்து ட்ரஸ்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்கு நம்ம நாட்டுல. இந்த மாதிரி தானமாக கொடுப்பதை சேரிட்டபிள் பர்பஸுக்கு இல்ல ரிலிஜியஸ் பர்பஸுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மற்றவர்கள் எல்லாருமே ட்ரஸ்ட் ஆக்ட்ல சேரிட்டியில என்னென்ன மாதிரிலாம் ரெகுலேஷன் இருக்குதோ அதை இன்னைக்கும் மாநில அரசு தான் அதை வந்து கண்காணிச்சிட்டு இருக்கு. சேரிட்டி தனியா கமிஷனர் இருக்காங்க, நம்ம கிட்ட லேண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ட்ரஸ்ட் ஆக்டுக்கு கீழே அபிஷியல்ஸ் இருக்காங்க. Still it is been governed by the particular act enacted by the government. அதனால இதுல only for that administration purpose a body in which அதுல வந்து நீங்க ரெண்டு நான் முஸ்லீம் கொண்டு வராங்க. இதுல நேற்று கோயில்ல பூஜை பண்றதுக்கோ கோயிலோட நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரிலிஜியஸ் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல இது எங்கேயும் வரல. It is completely நிர்வாகத்தினுடைய நடைமுறைக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முடிவு.